இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான பாலம் அமைப்பது தொடர்பாக பல வருடமாக பேச்சுவார்த்தை நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த பின்புலத்திற்கு மத்தியிலே இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பாலம் அமைப்பதன் பின்புலத்திலே பல்வேறான முக்கிய அரசியல் தலையீடுகளும் இருக்கின்றது. இந்த பாலம் அமைத்தால் இலங்கையும் இந்தியாவும் ஒரு சேர ஒரு நாடாக ஆகிவிடும் என்றும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கடந்த வாரத்திலே இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தன சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இந்தியா விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கை இந்தியா பாலம் அமைப்பது தொடர்பாக விசேட கலந்துரையாடல்கள் வந்து கலந்துரா கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இது தொடர்பாக முழுமையான தகவல்களை இன்னைக்கு இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஸோ மிஸ்டர் Kazhugar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் செஞ்சு ஷேர் செய்து கொள்ளுங்க. வாங்க, இலங்கை இந்திய பாலம் தொடர்பான முக்கியமான தகவல்களை இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான பாலம் அமைப்பது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பல்வேறுபட்ட காலகட்டத்திலே இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான பாலம் அமைப்பதில் ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய அரசியல்வாதிகளினுடைய பின்புலத்தின் அடிப்படையில் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பாலம் அமைக்கப்படுமாயின் வடக்கு கிழக்கு இந்த மாகாணங்கள் இலங்கையினுடைய முக்கிய முக்கியமான கடலோர பிரதேசங்களாக இருக்கின்ற இந்த பகுதிகள் தமிழ்நாட்டின் ஒரு மாநிலமாக இணைக்கப்படும் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் என்பதற்காக இந்த இலங்கையினுடைய மிக முக்கிய அரசியல்வாதிகளாக இருக்கின்ற பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளினால் இந்த திட்டம் எதிர்காலத்தில் செயற்படுத்த முடியாமல் கூட போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்தில் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமாயின் மிக இலகுவான முறையில் அனைவரும் நாள்தோறும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று வணிகத்துறை அதிக அளவிலான வளர்ச்சியை பெறும். அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவிற்கு இடையிலான சுற்றுலாத்துறை இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றவை மிக முக்கியமான ஒரு விடயமாகும். அத்தோடு இந்த இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மிக முக்கியமான ஐந்து விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக ஆழமற்ற கடல் பகுதியாக இருக்கின்றது. அத்துடன் இந்த ஆழமற்ற கடற்பகுதியில் பாலம் அமைக்கப்படுமாயின் ஒரு மணித்தியாலத்தில் நாங்கள் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று கிட்டத்தட்ட வணிக ரீதியாகவும் சரி, சுற்றுலாத்துறையும் சரி, இன்னும் பல்வேறான வசதிகள் இந்த பாலம் அமைக்கப்படுமாயின் இரண்டு நாடுகளுக்கும் கிடைக்கப்பெறுவதற்கு அதிகளவான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே இந்த எதிர்காலத்திலே இந்த பாலம் அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்ப்போம், இந்த முறையாவது இந்த பாலம் அமைக்கப்படுமாயின் நிச்சயமாக இலங்கை இந்தியா இடையிலான உறவு இன்னும் அதிகமாக பலமான உறவுகளாக இருக்கும். கடந்த காலத்தில் இலங்கையில் இடம்பெற்றிருந்த பல்வேறான அரசியல் ரீதியான மாற்றங்கள், பொருளாதார ரீதியான மாற்றங்களுக்கு இந்தியா அதிகளவிலான உதவியையும் வழங்கியிருந்தமை மிக முக்கியமான விடயமாகும். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு இலங்கை இந்தியாவிற்கான பாலம் அமைக்கப்படுமாயின் நிச்சயமாக ஒரு நல்ல விடயமாக, வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இது போன்ற பல்வேறான முக்கிய தகவல்கள் மிஸ்டர் Kazhugar யூடியூப் தளத்திலே இனிவரும் நாட்களிலும் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே மிஸ்டர் Kazhugar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்னும் ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அருண்.